விஜய்க்கு இப்படி ஒரு மவுசா ஜனவரியில இருந்து திமுகவினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியுமே வந்து குளறுபடி ஆகிறதுக்கும் தவிடுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற சூழ்நிலை ரொம்ப கிட்டத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. இது மட்டும் இல்லாம இந்த சர்வே ரிப்போர்ட் அப்படிங்கிறது திமுகவினுடைய டோட்டல் கூடாரமும் அதிர்வை கண்டிருக்கு, ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மொத்தமும் மாறி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத நிகழ்வோட ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்டா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. நான் பொதுவா நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன், இப்போ அரசியல் களம் அப்படிங்கிறது மொத்தமும் மாறுபட்டு இருக்கு. முன்னாடி இருந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது டோட்டலா வேற. இது நான் சொல்றது என்னன்னா, ஒரு கட்சியை சார்ந்தது மட்டும் அப்படிங்கிறது இல்லாம கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படிங்கறது திமுகவை பிரிக்க முடியும், தமிழக வெற்றி கழகத்தை பிரிக்க முடியும், அதிமுகவை பிரிக்க முடியும். எல்லா கட்சிகளும் இன்னைக்கு களத்துல இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளையும் நம்மளால பிரிக்க முடியும். ஸோ இது மாதிரி கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படிங்கிற இந்த இன்சிடென்ட்ஸ் மூலமா இப்போதைக்கு தமிழகத்துல வாக்கு வங்கி அப்படிங்கிறது வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்கு, ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு ஒரு கட்சிகளுக்கு இருக்கும் சூழ்நிலையில இந்த கட்சிக்கு எவ்வளவு இருக்கும், அந்த கட்சிக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத ஒரு சர்வேவா எடுக்கிறாங்க. இந்த சர்வேல திமுகவும் சர்வே எடுத்து பாக்குறாங்க, அவங்களுக்கு என்ன வருது, தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து சர்வே எடுக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். அண்ட் பொதுவா இன்னைக்கு வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு, தமிழக வெற்றி கழகத்துல ஆதவ் அர்ஜுனா இருக்காருல்ல, அவரு எப்பவுமே திமுக கூட இருந்த நபரா தான் இருக்கிறாரு. திமுகவுல அவங்க மாமனார் இருக்கிறாரு. சோ இவ்வளவு அளவுக்கு திமுக நபர்களே வச்சுக்கிட்டு இவரு எனக்கு திமுக வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போறாருன்னா வேற ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, இவரு கண்டிப்பா திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல் மனுஷனா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களை தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க. பட் இவர் வந்து உண்மையாவே திமுக பக்கம் தான் இருப்பாரா? தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட கூடவே இருந்து என்னெல்லாம் விஷயம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்து காலை வாரி விட்டுருவாரா, அப்போ ஓடிடுவாரான்ற ஒரு பேச்சு இருக்கும்போது மோஸ்ட்லி நடக்காது. என்னன்னா விஜய் அவர்கள் ரொம்ப அவரை அதிக அளவுல நம்புற காரணத்தினால கண்டிப்பா முடியாது, ஒரு பெரிய கேட்டா கண்டிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு ஒரு நபர்களுக்கும் இருக்கு. இந்த பட்சத்துல வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனம், அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய நிறுவனத்தின் மூலமா தான் இந்த சர்வே ஒண்ணு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சர்வேல கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு 18% வரைக்கும் இருந்துச்சு ஓட் கவுண்ட். கரெக்டா இவங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது 18% அப்படின்னு இருந்துச்சு கரூருக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா லிட்ரலி திமுக ஃப்ரேம் பண்ற ஒரே ஒரு ஃப்ரேம் என்னவா இருக்கு, முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகம் தான் அந்த 41 உயிரிழப்புக்கும் காரணம், அவங்க மட்டும் தான் தப்பு, விஜய் லேட்டா வந்தாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி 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 இந்த 18% of vote count, vote share அப்படிங்கிறது என்ன ஆகும், அப்படியே மல்டிபிளா போறது குறைஞ்சு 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 ரொம்ப பெரிய அளவுல அடி வாங்கும் அப்படின்னு ரொம்ப பிரதானமா நம்பினாங்க.
நடந்த விஷயம் என்ன அப்படின்னா 18% இருந்து 27% அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு அப்படிங்கிறது வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் இது உண்மையாவே இது வந்து சும்மா கண் துடைப்ப நாடகமா இருக்குமா, இல்ல அவங்க ஏமாத்துறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாவே அப்படிதான் இருக்கு. சரி, அவங்க தான் எடுக்கிறாங்க, நம்ம ஒரு சர்வேவை எடுத்து பாத்துருவோம், எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பெண் நிறுவனம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சர்வே நிறுவனம் வச்சிருக்காங்க இல்லையா திமுக, அவங்க பக்கத்துல இருந்து அந்த ஒண்ணு பண்றாங்க. சோ அவங்க திமுகவா, ஓகே, நீ என்ன டிவிகேவா, சரி விடு திமுகனே போட்டுக்கலாம், அப்படி இப்படிதானே கொஞ்சம் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் அந்த சர்வே அப்படி இப்படி அவங்க பண்ணியிருந்தாலுமேவும் சான்சஸ் ஆஃப் ஓட் அப்படிங்கிறது அவங்க வந்து ரொம்ப பெரிய அளவு எடுத்துக்கலனாலும் குறைஞ்சபட்சம் அவங்க சொல்றது 20%க்கு மேல வந்துருது. எப்படினாலும் 20%க்கு மேல வந்துருது. அப்போ ஒரு 3%, 2%, 4% இருந்திருப்பாங்க. இவங்க என்ன இப்படி வந்துட்டாங்க. நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் 8%க்கு முட்டி மோதி வெளில வந்துட்டே இருக்கிற நேரத்துல இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஒரு 2 வருடம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சுன்னும் போது ஒரு திரை பிரபலமா இருந்துட்டு மட்டும் 20% அசால்ட்டாவா, எப்பட்றா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டென்ஷன்ல திமுக அரசாங்கம் இருக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. மொத்தமா இருக்கிற 234 தொகுதிகளில 120 தொகுதிகள்லயாவது திமுக ஒரு பெரிய வீழ்ச்சிய, எப்படி ஒரு பெரிய வீழ்ச்சிய தமிழக வெற்றி கழகமாக அதன் மூலமாக அதனால் மட்டும் இழக்கிறதுக்கும் கீழே ஒரு டிப்புக்கு தள்ளப்படுறதுக்கும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஓகே, இந்த சர்வே அப்படின்னு நம்ம சொல்றோம், இது எந்த அடிப்படையில தான் எடுத்திருக்காங்க? இப்ப திமுக நமக்கு வெற்றி வரும் அப்படிங்கறத ஒரு பெரிய அளவுல நம்புறாங்கல்ல, இது என்ன காரணமா இருக்கும், இவங்க என்ன ஒரு ரீசனை வந்து அந்த அளவு மக்கள் மேல நம்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அமைச்சர் சொன்ன மாதிரி என்ன சொன்னாரு, ரொம்ப சிறப்பா சொன்னாரு. ஒரு விஷயம் கேளுங்களேன், கடுப்பாயிடுவீங்க. அவர் சொல்றாரு, மகளிர் உரிமை தொகை கையில வாங்குறதுனால எல்லாரும் வந்து ஓகே சரி இப்ப குறைஞ்சது ஒரு 1000 ரூபா உங்க கையில கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? அரிசி, ஒரு அரிசி மூட்டையே முதல்ல எடுக்க முடியாது, கரெக்டா? இங்கெல்லாம் எங்களால எடுக்க முடியல. 1700 ரூபா வருது ஒரு மூட்டை. 1700 ரூபா குறைஞ்சது சாப்பாடுக்கு. ஒரு நல்லா சாப்பிடணும், மதியானம் சமைச்சது வந்து மார்னிங் நாங்கெல்லாம் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு மார்னிங்கே சமைக்கிறோம் அப்படின்னா இப்போ ஈவினிங் வரைக்கும் அப்படின்னா அது அவ்வளோ நேரத்துக்கு கூட தாங்காதுல்ல. ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் சாப்பாடு, மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு 4 to 5 o'clock அந்த வரைக்குமே ஒரு நல்ல சாப்பாடு உடனே கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னாவே 1700 ரூபா குறைஞ்சபட்சம். இவங்க 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சரி விடுங்க, இதெல்லாம் நம்ம அடுத்து பேசுவோம். பட் அந்த அமைச்சர் சொல்ற விஷயம் என்னன்னா, நான் அப்படியே வந்து தீபாவளி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பாக்குறேன். பார்த்தா ஜவுளி கடையில கூட்டம், ஒரு பக்கம் நகை கடையில அள்ளுது கூட்டம், பட்டாசு கடையில அவ்வளோ கூட்டம், மல்லிகை சாமான் வாங்குற கடையில அவ்வளோ கூட்டம். இது எல்லாம் எப்படின்னு நினைக்கிறீங்க? நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு மகளிருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தான் காரணம் அப்படிங்கிறாரு.
ஸோ இதுல நம்ம என்ன பேசலாம், இதுக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. கமெண்ட் பாக்ஸ் நீங்களே சொல்லுங்க, சிறப்பா சொல்லுங்க. 1000 ரூபாயை வச்சு சரி விடுங்களேன், இதெல்லாம் இந்த மீந்தி சப்ஜெக்ட் விட்டுருங்க. தங்கம் கடை என்ன மாதிரி ரேட்டு? 1000 ரூபாய்க்கு ஒரு இப்படி கூட ஒரு சின்னதா ஒரு பொட்டு மணி கூட வைக்க மாட்டாங்க போல் இருக்கு. அவ்வளோ அளவுக்கு தங்கத்தினோட ரேட் இருக்கும் போது கூட்டம் அல மோதுதாமா, அப்படியே சவரன் சவரனா வாங்கி போட்டுக்கிறாங்களாமா, புடவையெல்லாம் மாத்தி மாத்தி வாங்கிக்கிறாங்களாம், அவ்வளோ கட்டப்பை கட்டப்பையா தூக்கிட்டு போறாங்களாம் மளிகை சாமான. எப்படி சார், எப்படி போங்க சார், இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, இந்த ஒரு மகளிர் தொகையை நம்ம கொடுக்குறோம்ல, அதுவே ஒரு பெரிய அளவுல ஆதரவு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில இருந்து வரும் அப்படின்ட்டு ரொம்ப பெரிய நம்பிக்கையில திமுக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்போதைக்கு திமுக அரசாங்கம் விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பா செய்யக்கூடிய வேலைகள், இப்போ திமுக தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கிறாங்க, அவங்களுடைய வளர்ச்சி பெருசா வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களை ஒரு விஷயம் வச்சு பிளேம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கரூர்ல நடந்த அந்த 41 உயிரிழப்பு அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. எவ்வளவு கோடியில கொடுத்தாலும் இழப்பீடு அப்படிங்கிறது கொடுத்தாலும் அதை வந்து சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனாலும் அவரு மேல வைக்கப்பட்ட ஒரு கரை என்னவா இருந்துச்சு, இவர் பாருங்க கரூருக்கு போகவே இல்லை, மக்களை போய் பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது. சரிங்க, இப்போதைக்கு கேஸ் போயிட்டு இருக்கு, அது முடியட்டும், மக்களை போய் நான் பாக்குறேன் அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து வந்த விஷயமாக இருந்தாலும் பணம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாருல, இப்ப வரைக்கும் கொடுக்கவே இல்லை பாருங்க, ஏமாத்திருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு பக்கம் வச்சா இன்னொன்னு சொல்றாங்கங்க, இந்த பணம் வந்து மக்கள் ஏன் தெரியுமா தமிழக வெற்றி கழகமும் விஜயையும் திட்டாம இருக்காங்க, எங்க குடுக்கற பணம் கொடுக்காம போயிருவாங்களோன்ற பயத்துல அப்படின்னு ரெண்டு வைக்கப்பட்டுச்சு. சரி, நம்ம பணத்தை கொடுத்துருவோம், பேங்க் அக்கௌண்ட் மூலமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. உங்களுக்கான தேவைகள் இருக்கும் பட்சத்துல நான் கொடுத்துடுறேன், உங்களை சீக்கிரமா வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அது ஜஸ்ட் ஒரு நிதியுதவின்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய அளவு நம்ம பேச வேண்டாம். பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் நீ பாரு, பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மக்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, இல்லைன்னா அவ்வளவுதான். அப்போ என்ன பண்ணாலும் குத்தம், என்ன பண்ணாலும் குறை, சொல்றது சொல்றது தானே. அப்போ அந்த மனுஷன் மட்டும் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கட்டும், அப்புறம் என்னத்துக்கு நோண்டிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரிதான் எல்லாருக்கும் காண்டி ஏறுது. சோ இந்த நேரத்துல எப்படியாச்சும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கீழே தள்ளிட முடியாதா அப்படிங்கிறதுல ரொம்ப அதிக அளவுல கவனம் செலுத்துறது திமுக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தாவேகாவினர் அதிக அளவுல வச்சுட்டு இருக்காங்க. இதுல நடுவுல வர உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரீபோஸ்ட் பண்ணப்பட்ட இன்ஸ்டாகிராம்ல செய்யப்பட்ட அந்த ஒரு புகைப்படத்தின் மூலமா ஒரு பெரிய அளவுல ஒரு பூகம்பமே வெடிச்சுது. நிறைய பேர் பேசியிருந்தோம், நம்ம வீடியோல நல்லா பேசியிருந்தோம். சோ இது வந்து தொடர்ந்து அந்த மறைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 11 போஸ்ட் அளவுக்கு ஒரே நாள்ல நிவாரணம் கொடுக்குறோம், அங்க போயிட்டு வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறோம், எங்கனாலும் சின்னவர் இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, துணை முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேமை இவ்வளவு அளவுக்கு போட்டு குவிக்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அப்ப இதை மறைக்கவா இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அதெல்லாம் கிடையாது, சம்பவத்துக்கு எங்க தலைவர் போயிருக்காரு, அதை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு ஒரு பக்கம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது, அந்த போஸ்டரை மறைக்கிறதுக்காக தான் நீங்க 11 போஸ்ட் போட்டிருக்கீங்க, அதுக்காக தான் நீங்க போட்டோ ஷூட் நடத்திருக்கீங்கன்ற குற்றச்சாட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் வருது. அப்போ என்ன பண்ணாலும் எங்க எடுத்தாலும் குறை குறை அப்படிங்கிறதும் குற்றம் சொல்றது அப்படிங்கிறதும் எல்லா கட்சியினர் மத்தியிலுமே நிலவி இருக்கிற நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தின் மேல மட்டும் மொத்தமா தூக்கி ஒரு சுமையை போட்டு செலுத்தினா மக்கள் இது கரெக்டா இல்லையா, இதை ஏத்துக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற பார்வையில கண்டிப்பா ஷார்ட் ஷார்ட்டா புரிஞ்சுக்க முடியும், மக்களுக்கு தெரியும். அதுதான் எல்லாரும் வந்து நிதானமா பிரதானமா நம்பக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு புரியும், அவங்க என்ன நடக்குது அப்படிங்கறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கறத ரொம்ப அதிக அளவுல நம்பிட்டு இருக்காங்க. இது கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய அங்கீகாரத்தை உடைச்சே ஆகணும் அப்படிங்கிறது திமுகவினுடைய ஒரு பெரிய பெரிய ஒரு ஆசையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், இப்போதைக்கு அவங்களுடைய வாக்குறுதிகள் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் போயிட்டு கோர்ட்ல சொல்லணும், லைக் எங்களுக்கு இதெல்லாம் வாக்குறுதி, நாங்க இதெல்லாம் செய்ய போறோம், மக்களுக்கு இப்படி எல்லாம் பண்ண போறோம், எங்களுடைய சின்னம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய போற கொள்கையை பத்தியோ எல்லாத்த பத்தியும் election கமிஷன் கிட்ட போய் பேசணும். அவங்க பேசிட்டு ஓகே சின்னம் இது கொடுக்குறீங்களா, ஓகே நாங்க இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுடைய கட்சிக்கு இதுதான் ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்க போறாங்க. அங்கீகாரமே இப்பதான் பிறந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அங்கீகாரத்தை மொத்தமா ஒழிக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம், நீங்க தானே தற்கூரி அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் திமுகவை நோக்கி பயங்கரமான கேள்விகளை அலசி வச்சுட்டு இருக்காங்க. Total target Vijay. Vijay அவர்களை ஒரு பக்கம் கார்னர் பண்ற நேரத்துல இன்னொரு சைடு எடப்பாடியார் திமுகவை செம்ம டேமேஜ் பண்றாரு. என்ன, நாங்க வந்து இந்த நெற்பயிர்கள்லாம் எவ்வளவு வந்து தண்ணியில மூழ்குது, இதெல்லாம் நீங்க போய் பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும் போது போயிட்டு அவர் நிறைய என்னது மூழ்குதா, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு. அப்படிலாம் இல்லைன்னு வேணா போய் அவரை நேர்ல பாத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு. திடுதிப்புன்னு மனுஷன் கிளம்பி போயிட்டாப்ல. போயிட்டு அங்க டெல்டா மாவட்டங்கள் ஒரு ஒரு இடங்கள்லயும் நின்னு பேசுறாரு, மக்கள் கிட்ட பேசுறாரு. அந்த மழையில வேட்டியை நல்லா மடிச்சு தூக்கி கட்டிக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. நெல்கையெல்லாம் வாங்கி பாக்குறாரு, அதெல்லாம் முளைச்சு நிக்கிறத பாத்துட்டு விவசாயிகள் கண்ணீர் சிந்தறத பாக்குறாரு. தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட வேண்டிய நேரத்துல கண்ணீரோட விவசாயிகள் கொண்டாடுறத பார்க்கும்போது, கண்ணீரோட நிக்கிறத பார்க்கும்போது மனவேதனையா இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகளை கண்டிப்பா விவசாயிகள் ஆதரிக்காம இருக்க போறது கிடையாது. சோ டெல்டா மாவட்டங்கள்ல இதுக்கப்புறம் கோட்டை, அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த விவசாயிகள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் சப்போர்ட் அப்படிங்கிறது இவருக்கு அதிக அளவுல கொடுக்குறாங்க. ஏன்னா இவரும் ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். அதனால எடப்பாடியாருக்கு கண்டிப்பா டெல்டா மாவட்டமும் ஒரு பெரிய சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும். அவரை வந்து ஜெயிக்க வைக்க போறது டெல்டா மாவட்டமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா பிரதானமா கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் சூழ்நிலையில இதுவும் கூடுதலான கை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பா அதிக அளவுல இருக்கிற காரணத்தினால இவங்க இவங்க கூட கூட்டணி அமைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல வெற்றி உறுதி அப்படிங்கிறதையும் அழுத்தி ஆணி வேரா சொல்றாங்க. இதுல தென் மாவட்டங்களை மட்டும்தான் திமுக பெரிய அளவுல நம்பிட்டு இருக்கு. இங்க ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆச்சு, இங்க அதிமுக இறங்குச்சுன்னா மொத்தமா வீழ்ச்சி தான் சந்திக்கும் திமுக அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாதுங்கிறது பல பேரின் கருத்தாகவும் இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாமே நடந்துருச்சு. இப்போ திமுகவை வீழ்த்தணும், இதுதான் அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு அப்படின்னும் போது தீர்வு என்ன, ஃபைனல் டெசிஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மக்களுக்காக நான் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்த அந்த ஒரு மனுஷன் திரும்பவும் மக்களை எல்லார்கிட்டையும் பார்த்து பேசணும், கரூருக்கு போகணும், விசிட் பண்ணி அவங்கள பார்த்து பேசுங்க, உங்களுக்கான ஒரு கில்டு தீர்ந்து போயிடும். அடுத்து ஊர்ல எல்லா இடங்கள்லயும் பிரச்சாரம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்டா கிடையாது. மொத்தமே 5 ஊர்ல மட்டும்தான் நீங்க ஃபினிஷ் பண்ணிருக்கீங்க உங்களுடைய பிரச்சாரத்தை. மீதி இருக்கிற எல்லா தொகுதிகளையும் முடிக்கணும், எல்லாரையும் பார்க்கணும், பேசணும். அப்பதான் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும், மக்கள் பிரச்சனை உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு திரும்பவும் வெளில வாங்க அப்படிங்கிறது விஜய் அவர்கள் கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பார்ப்போம். மீண்டும் 2026 தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் அதிமுக கை கோதுச்சு அப்படின்னா வெற்றி உறுதிங்கிறத பல பேர் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து வரவேற்கத்தக்கது. மகிழ்ச்சியா எல்லாரும் இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much for வாட்சிங். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.